Hi friends, welcome to Golden House in Tamil. இது பார்த்தீங்கன்னா நவம்பர் 21ஆம் தேதி எடுத்த பதிவுங்க. இது வந்து நான் நவம்பர் 20ஆம் தேதி ஒரு காலையிலே நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மொட்டு நிறையா இருந்துச்சு. காளான் வந்து நிறையாவே பிடிச்சிருக்கு, பறிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சுத்தரம் அவ்வளோ பிஸியில் மறந்தே போயிட்டேங்க. ஏன்னா ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. கொஞ்சமாச்சும் பெருசாக வந்ததுக்கப்புறம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு வச்சுருந்தேன். சுத்தரம் மறந்து போச்சு. மறுநாள் 21ஆம் தேதி தான் பார்க்குறேன். காலையில் எல்லாமே இந்த மாதிரி மலர்ந்து இருக்குது. நல்ல பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் இது ஒன்று ஒன்று ரெண்டு மட்டும் அங்கங்கே நல்லா வந்து ரொம்ப குட்டியாக இருந்திருக்கும் இல்லையா, அது மலர்ந்தது மட்டும் நல்ல வெள்ளை வெள்ளையன்னு இருக்குங்க. பாக்கியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அழுக்கு கலர் ஆயிடுச்சு. அப்போ அது எல்லாமே வேஸ்ட்டு தான், பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா இதோட உங்களுக்கு எல்லாருக்குமே என்னோடய பதிவு பார்க்குறவங்களுக்கு தெரியும், இதோட விரும்பிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஏற்கனவே புக்கிங் பண்ணி வைப்பாங்க, பிடிச்சா எனக்கு தரணும் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் கொஞ்சம் வைப்பேன். பாக்கியெல்லாம் வந்து கொடுத்துருவேன் இல்லையா. அதில் உள்ள ஒரு பொண்ணு தண்ணி தூக்க வரும் கிணத்துல. அப்போ சொன்னுச்சு, என்ன சேச்சி இப்படி விட்டுட்டீங்களே, எவ்வளவு பிடிச்சிருக்கு, ஏன் சேச்சி இப்படி விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னுச்சு. பாருங்கள், இதெல்லாம் வேஸ்ட்டு தான். அது எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. நல்லா கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். அது அதே மாதிரி இந்த பக்கம் இந்த இடத்துல வந்து பாருங்களேன், கலர்லாம் எப்படி மாறி இருக்குன்னு. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது சாப்பிட்ற காளான் தான். ஆனால் வந்து ஒரு நாள் வந்து தாமதமானனால அதை பறிக்கக்கூடாது. இந்த வகை காளான் வந்து சாப்பிடலாம். இதுதான் இடி காளான், மின்னல் காளான்னு சொல்லுவோம் இல்லையா. அது நான் அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலராக இருக்கிறதெல்லாம் பறிச்சிச்சு, நான் விடலை. ஏன்னா ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா வயிற்றுக்கு உயிருக்கு கூட ஆபத்தாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா. அதனால் வந்து பறிக்கக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிட்டேன். இல்லைன்னா அதுக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும்னு பாருங்கள் வந்து பறிக்கிறத. அப்போ நான் சொல்லிட்டேன், அதெல்லாம் வாங்கி தூக்கி போட்டுட்டேன் அங்கிட்டு. ஏன்னா வந்து நம்ம எப்போவுமே வந்து எதையுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது, அதுவும் முக்கியமாக அந்த காளான்லாம் கடையில் வாங்குறீங்க பார்த்தீங்களா, அதோட எக்ஸ்பைரி டேட் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக கடையில் வாங்குகிற காளானுக்கும் அப்படி இருக்குது. அதோட ஒரு நாள் அங்கிட்டு லேட் ஆச்சுன்னா கூட சாப்பிடக்கூடாது. இங்க பாருங்கள் எவ்வளவு இது வந்து கிடைக்காம காடு மேடுன்னு நம்மளோட பதிவுகளை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதில் வர கமெண்ட்ஸை பார்த்தா அலைஞ்சி திரிஞ்சு ஒரு காளான் மட்டும் எடுத்து பொரியல் பண்ணுறவங்களாம் அவ்வளோ பெரிய இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பிடிச்சும் நான் வந்து என்னோட ஒரு தவறுனால விட்டுட்டேன் பாருங்கள். இங்கே தாங்க, இதுக்குள்ளே தாங்க நானும் அங்கனே தான் வேலை பார்க்குறேன். கடைசியில் இந்த பக்கம் நான் பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்கள், முன்னாடி தான், எட்டியெல்லாம் இல்லை. அதுதான் சில பேர் சொல்லுவோம் இல்லையா, நமக்கு கிடைக்க வேண்டியது எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் கிடைச்சிரும். கிடைக்கக்கூடாதுன்னு விதி இருந்துச்சுன்னா கண்ணுக்கு முன்னாடி இருந்தால் கூட கிடைக்காது. அது வந்து எனக்கு 100% உண்மையாக போச்சு இன்றைக்கி போங்க. அப்புறம் சரி இவ்வளோ தான் கிடந்துச்சு, இதில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத மட்டும் பார்த்து பறிச்சுக்கிட்டு இன்னுமே இருக்குதுங்க. இங்கே பாருங்களேன், இது அதே மாதிரி இன்னொன்று பார்த்திங்கன்னா வருது. நாளைக்கு பார்க்கணும், சாயந்தரம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன். நான் பார்க்க மறந்துட்டேன். காலையில் தான் பார்க்கணும். இங்கே பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது.
வெள்ளை கலரில் தெரியுது பாருங்கள். குட்டியாக இப்போ தான் அந்த அந்த இதுக்குள்ளேருந்து வருது. இது இல்லை, அந்த அந்த அது இங்கிட்ட இருக்கிறது இல்லைங்க. இது பாருங்கள் எவ்வளோ குட்டியாக வருது. எந்த அளவுக்கு விரியுது அப்படின்னு பார்ப்போம். காளான் மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. நல்ல பெருசு பெருசாக பிடிக்கும். நமக்கு வந்து ஒரு வருஷத்துலேயே 5-6 தடவை கூட பிடிக்குங்க. நிறையா வந்து அதுலேருந்து அப்படியே அவ்வளோ இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சுவையானது, ஆரோக்கியமானதுங்க. ஆனால் காளானை நான் எல்லா பதிவுகளும் ஒவ்வொரு தடவை போடும்போது என்ன சொல்லுவேன்னா, கண்டிப்பாக தெரியாதவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டதுக்கு அப்புறம் மட்டும்தான் பயன்படுத்தணும். ஏன்னா உயிரை பறிக்கக்கூடிய ஆபத்து இதில் இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன். இவங்க தான் காட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பறித்து சாப்பிட்றவே கூடாது. எந்த வீடியோ பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சு ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம உணவு விஷயத்துலலாம் கண்டிப்பாக இருக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷு தாங்க இது. இது ஒன்றுமே கெட்டு போகலை. இதை அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டேன். அது ரொம்ப சந்தோஷம். ஆனால் கொஞ்சம் தான் கிடைக்கிது. எவ்வளவு இருந்துச்சு, இவ்வளோ தான், நீங்கள் உங்கள் மேலே தான் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிகிட்டே போணுச்சு. ஹாப்பியாக இருந்துச்சு, இவ்வளோ தான் பறிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இது வரைக்கும் இந்த காளான் சாப்பிடாதவங்க இருப்பீங்க இல்லையா, யாரெல்லாம் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த காளான் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ பாபா, அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.